இருபதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக அமைச்சர் சாஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வீரகெட்டியவில் இன்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
வீரகெட்டிய மத்திய மகா வித்தியாலயத்தின் முன்பகுதியை ஆயிரத்து முன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் மறுசீரமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு அமைச்சர் சஜித் பிரேமதாச தலைமையில் இன்று இடம்பெற்றது.
ගරු අග්‍රාමාත්‍යතුමා
ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஒன்றிணைந்து தேர்தல் முறைமையை மாற்றுவதற்கு இருபதாவது அரசியலமைப்பு திருத்தம் கட்டாயமாக இடம்பெற வேண்டும் என்ற மிகவும் தெளிவான நிலைக்கு வந்துள்ளனர். புதிய தேர்தல் முறைமை எதிர்வரும் தேர்தலில் இடம்பெறாது, அதற்கு பின்னரே முன்னெடுக்கப்படும் என்பதே இதில் உள்ள மாற்றமாகும். நல்லாட்சியில் நாங்கள் அனைவரும் மக்களின் கோரிக்கையை நிறைவேற்ற கடமைப்பட்டுள்ளோம். ஐக்கிய தேசிய கட்சி இருபதாவது திருத்தத்திற்கு எதிராக செயற்படுவதாக பொய் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் இடையில் பிரச்சினை என வதந்திகளை பரப்புகின்றனர். யாராலும் இந்த நல்லாட்சியை சீர்குலைக்க முடியாது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.